ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, சூரிய பகவான் சாட்சியாக வைத்து இன்று நான் உனக்காக தரும் வாக்கு தங்கமே, பிரம்மாண்ட வெளிச்சத்தை பார்க்க போகின்றாய் உன் வாழ்க்கையில். இதுவரை எந்த வெளிச்சமும் எனக்காக வந்ததில்லை. விடியல் வரும் வரும் என்று காத்திருந்து ஏமாற்றத்தை தான் காண்கின்றேன். எந்த ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் என்னை தேடி வரவில்லை. எப்பொழுது என் வாழ்க்கையில் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று கேட்டாய் அல்லவா? இன்று இப்பொழுதே தங்கமே, நீ இன்றைய நாளில் உன் மனதில் முதலில் நினைத்தது நான் தானே. அப்படியென்றால் என் அருளும் ஆசியும் உனக்கு பரிபூரணமாக உண்டு. இன்று உனக்கான நாள். நீ விழிக்கும் பொழுது என் பெயர் உன் நாவிலிருந்து வந்தது. அதனால்தான் இன்று உனது நாவிலும் வாழ்விலும் இனிமை நினைந்திருக்கப் போகிறது என்று நான் கூறுகின்றேன். இன்று அதிகாலை உனக்கு மட்டும் அருளின் வாசல் திறக்கப்பட்டது. பிறகு என்ன? வாழ்க்கையின் தேடல்களை தேட தயாராகும். நீ விரைந்து போ தங்கமே, வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. உன் செயலிலும் சிந்தையிலும் நானே இருந்து உன்னை வழிநடத்த தயாராக இருக்கின்றேன். நான் தயாராக இருக்கும் பொழுது நீ கால தாமதிக்கலாமா? கால தாமதம் வேண்டாம், உடனே தயாராகு. அப்பா முருகா, நானும் வாழ்க்கையில் சில பேர் முன்னாடி முன்னேற வேண்டும் என்று என்னிடம் வேண்டி நிற்கின்றாய். என்னை உதாசீனப்படுத்தியவர்கள் முன்னாடி, என்னை ஒரு ஆளாக கூட மதிக்காதவர்கள் முன்னாடி நானும் என் வாழ்க்கையில் உயர்ந்து காட்டணும் அப்பா. யாரை முக்கியம் என்று நான் நினச்சி வாழ்ந்தேனோ அவங்களே என்னை ஒதுக்கி விட்டாங்க, அவங்களே என்னை தூக்கி எறிஞ்சு விட்டாங்க. அவர்கள் என்னை திரும்பி பார்க்கும்படி நான் என் வாழ்க்கையில் வளரணும் அப்பா என்று என்னிடம் வேண்டிக் கொண்டாய் அல்லவா? இந்த வேண்டுதல்கள் எப்பொழுதும் உன் மனதிற்குள் இருக்கின்றன அல்லவா? நிச்சயமாக அதற்கான காலம்தான் தங்கமே இது. உன் வேண்டுதலை நிறைவேற்றி மற்றவர்களின் முன்னிலையில் உன்னை செம்மையாக வாழ வைக்கப் போகின்றேன். நீ உன்னை மண்ணாக நினைத்தவர்கள் முன்பு தலை நிமிர வாழ வைக்கப் போகின்றேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோகம் இன்று உனக்காக கிடைத்துள்ளது. மாபெரும் அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நிகழ்த்த காத்திருக்கின்றேன். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. காலத்தை போல பழிவாங்க வேறொன்றும் இல்லை. வினை விதைத்தவன் காலத்தால் தான் வினையும் அறுவடை செய்ய வேண்டும். நீ பொறுமையாக அனைத்தையும் கடந்து செல். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி நடக்கப் போகின்றது.
வாழ்க்கையில் பிரம்மாண்டமாக நீ ஜெயிக்கப் போகின்றாய். அனைவரின் முன்னிலையிலும் நீ உயரப் போகின்றாய். மாபெரும் அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி உன்னை மகிழ்ச்சியான பாதைக்கு அழைத்து செல்லப் போகின்றேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.